நம் அனைவரின் கவனத்தை ஈர்க்கும் ராஜஸ்திரீ எத்தியோப்பியாவில் உள்ள சேபாவை சேர்ந்தவள். இவளது சரியான பெயர் வேதத்தில் எழுதப்படவில்லை. ஆனால் சரித்திரத்தின்படி இவள் பெயர் மக்கிதா. யார் இந்த சேபாவின் ராஜஸ்திரீ? அந்த காலத்தில் பிரயாண வசதி அதிகமாக இல்லாத போதிலும் தனது பொறுப்புகளையும் வேலைகளையும் விட்டுவிட்டு பல ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரத்தில் அரசாட்சி செய்த சாலமோன் ராஜாவை பார்க்க ஏன் வந்தாள்? அவருக்கு என்னென்ன விலை உயர்ந்த வெகுமதிகளை பரிசாக அளித்தாள்? அவற்றின் மதிப்பென்ன? பதிலுக்கு சாலமோன் ராஜா அவளுக்கு என்ன அளித்தார்? இந்த சம்பவத்தின் மூலம் நாம் கற்றுக்கொள்வது என்ன என்பது பற்றி இந்த வேதாகம பெண்கள் என்கிற தொடரில் எபிசோட் 32 சேபாவின் ராஜஸ்திரீ பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் Bible wisdom tamil சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். தேவன் சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்திருந்தார். சமாதானமும் பாதுகாப்பும் சாலமோன் ஆட்சி காலத்தில் இருந்தன. சுற்றிலும் வசித்த பல தேசத்து மக்களிடத்தில் அவர் கீர்த்தி பிரபலமானது. பல தேசங்களிலும் யாருப்பா இந்த சாலமோன், என்ன ஞானம், என்ன அறிவு, எவ்வளோ செல்வம், எப்படி இப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியும் என்று ஆச்சரியப்பட்டனர். இந்த சேபாவின் ராஜஸ்திரியும் சாலமோனின் ஞானத்தை கேள்விப்பட்டாள். அப்படியா விஷயம், அவ்வளோ ஞானமும் புத்தியும் உள்ளவரா அவரு, இவ்வளோ புகழ்றாங்க எல்லாரும், இது உண்மைதானான்னு நம்ம நேர்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்குவோம் என்று எண்ணி பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் வாழ்ந்த சேபாவின் ராணி சாலமோனின் ஞானத்தை விடுகதைகளினால் சோதிக்க ஆவல் கொண்டாள். தனது பொறுப்புகள், வேலைகள், பிரயாண வசதியின்மை இவற்றை பெரிதாக எண்ணாமல் மிகுதியான விலை உயர்ந்த வெகுமதிகளோடு சாலமோன் ராஜாவை சந்திக்க எருசலேமுக்கு வந்தாள். சாலமோன் ராஜா தன் அரண்மனையில் அவளை வரவேற்றார். தன் மனதில் இருந்த எல்லாவற்றையும் குறித்து சாலமோன் ராஜாவிடம் சம்பாஷித்தாள். அநேக விடுகதைகளை கேட்டாள். ராஜாவும் சளைக்காமல் அவள் கேட்டவற்றிற்கெல்லாம் பதிலளித்து விடுகதைகளை விடுவித்தார். நான் கேள்விப்பட்டது உண்மைதான், சாலமோன் ராஜா உண்மையிலேயே அதிக ஞானத்தை கொண்டவர்தான் என்று அந்த ராஜஸ்திரீ புரிந்து கொண்டாள். அது மட்டுமல்லாமல் சாலமோனின் அரண்மனை, மாளிகை, பந்தியின் போஜன பதார்த்தங்கள், ஊழியக்காரரின் வீடுகள், உத்தியோகஸ்தரின் வீடுகள், வரிசைகள், பானபாத்திரக்காரர், ஆலயத்திற்குள் பிரவேசிக்கும் நடைமண்டபம் போன்ற எல்லாவற்றையும் நேரடியாக சுற்றி பார்த்து மிகவும் ஆச்சரியத்தால் பிரம்மை கொண்டாள். வியந்து வாயடைத்து போனாள். ராஜாவை பார்த்து, ராஜாவே, நான் கேள்விப்பட்ட பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய ஞானமும் செல்வமும் அதிகமாக இருக்கின்றது. உம்முடைய ஜனங்களும் உமக்கு முன்னின்று உம்முடைய ஞானத்தை கேட்கிற ஊழியக்காரரும் பாக்கியவான்கள் என்று போற்றினாள். சாலமோனுக்கு இப்பேற்பட்ட ஞானத்தை கொடுத்த கர்த்தரை ஸ்தோத்தரித்தாள். இஸ்ரேலர் மீது தேவன் பாராட்டின அன்பிற்காக துதித்தாள்.
சாலமோன் ராஜாவுக்கு தான் வெகுமதியாக கொண்டு வந்த 120 தாளந்து பொன், கந்தவர்க்கங்கள், விலை உயர்ந்த ரத்தினம் போன்றவற்றை பரிசாக கொடுத்தாள். இந்த 120 தங்க தாளந்துகள் என்பது இன்றைய இந்திய மதிப்பின்படி 28,71,72,000 ரூபாய். இந்த வெகுமதிகளை பெற்றுக்கொண்ட ராஜா அவளுக்கு திருப்பி பல வெகுமதிகளை கொடுத்ததோடு அவள் விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும், இந்தா எவ்வளவு வேணுமோ அள்ளிக்கோ என்று அவள் கேட்ட எல்லாவற்றையும் கொடுத்தார். பின்பு அவள் சாலமோனை ஆசீர்வதித்துவிட்டு பரிவாரத்தோட தன் தேசத்திற்கு மகிழ்ச்சியுடன் திரும்பி போனாள். நாம் ஒன்றை மட்டும்தான் இந்த நேரத்தில் யோசிக்க வேண்டும். இந்த சாலமோனின் சிறப்பு, செல்வம், ஞானம், அறிவு மற்றும் புகழே இவ்வளவாக இருந்ததென்றால் சாலமோனிலும் பெரியவரான நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் சிறப்பை விவரிக்க முடியுமா? சாலமோன் ஆளுகையில் பெரியவனாக, ஞானத்தில் பெரியவனாக, மகிமையில் பெரியவனாக இருந்தார். அவரது ஆட்சி உலகம் எங்கும் உள்ள மக்களை கவர்ந்தது. ஆட்சியில் சமாதானம் இருந்தது. யுத்தமில்லாமல் தேசம் இளைப்பாறியது. இந்த உலகத்தில் பிறந்தா சாலமோனை போல பிறக்கணும்பா, அவரை மாதிரி வாழணும் என்று மக்கள் அனைவரும் அவரை போற்றினார்கள். ஆனால் சாலமோனின் ஆட்சிக்கு ஒரு எல்லை இருந்தது. சாலமோனிலும் பெரியவரான இயேசு கிறிஸ்துவே சர்வத்துக்கும் சுதந்திரவாளி. பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையது. இந்த பூமியிலுள்ள அனைத்தும் கர்த்தருக்கே சொந்தம். சாலமோனின் சிங்காசனம் பூமியிலுள்ள பொருட்களினால் ஆனது. ஆனால் கர்த்தருக்கோ வானம் சிங்காசனம். அவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கின்றார். சாலமோனின் அரண்மனையை விட இயேசு கிறிஸ்து வாழும் பரலோக ராஜ்யத்தின் அழகை வர்ணிக்க முடியுமா? பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவராக இருந்தார். ஆனால் இந்த ஞானத்தை அவருக்கு கொடுத்தது யார்? ஆண்டவர். சாலமோனிலும் பெரியவரான இயேசு கிறிஸ்துவே ஞானத்தின் உறைவிடம். அவருக்குள் ஞானம், அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கியிருக்கின்றது. தனது 12ஆம் வயதிலேயே இயேசு தேவாலயத்தில் போதகர்கள் நடுவில் உட்கார்ந்து அவர்கள் பேசுகிறதை கேட்டு அவர்களையே தன் கேள்வியினால் ஆச்சரியப்படுத்தியவர் அல்லவா? அதுபோக அவருடைய சிருஷ்டிப்பில்தான் எவ்வளவு ஞானம், சகலத்தையும் எவ்வளவு நேர்த்தியாக சிருஷ்டித்திருக்கிறார். மனுஷனால் முகத்தை மட்டும்தான் பார்க்க முடியும், ஆனால் அவர் இருதயத்தின் அந்தரங்கங்களை அறிந்திருக்கின்றார். சாலமோனின் மகிமை பெரிதாக இருந்தது. சாலமோன் ஆடைகள் உடுத்துவதில் மகிமையாக இருந்தார். அவருடைய ஆடை மற்றும் அணிகலன்கள் எல்லாம் மகிமையாக இருந்தது. ஆனால் சாலமோனிலும் பெரியவரான இயேசு கிறிஸ்து காட்டு புஷ்பங்களுக்கு உடுத்தியது போல இந்த சாலமோனினால் உடுத்திக் கொள்ள முடியவில்லை என்றார். சேபா தேசத்து ராஜஸ்திரீ சாலமோனின் ஞானத்தை கேள்விப்பட்டது மட்டுமல்லாமல் அதை முழுமையாக அறிய பிரயாசப்பட்டாள். பல ஆயிரக்கணக்கான மைல்கள் பிரயாணம் பண்ணி நேரில் பார்த்து தான் கேள்விப்பட்டதை பார்க்கிலும் சாலமோன் அதிக ஞானம் உள்ளவர் என்பதை அறிந்தாள்.
சாலமோனிலும் பெரியவரான இயேசு கிறிஸ்துவை அறிந்த பரிசேயர் மற்றும் வேத பாரகருக்கு அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்களைப் போல நாம் இல்லாமல் சாலமோனை காட்டிலும் பெரியவரான இயேசு கிறிஸ்துவை அதிகமாக மற்றும் ஆழமாக அறிய நாம் அதிகமான நேரத்தை வேதம் வாசிப்பதிலும் அதை தியானிப்பதிலும் ஜெபிப்பதிலும் செலவிட வேண்டும். வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்கும் ஆலய ஆராதனையிலும் மற்றும் ஆவிக்குரிய கூட்டங்களிலும் தவறாமல் பங்கெடுக்க வேண்டும். சேபாராணி சாலமோன் ராஜாவிடம் தான் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொண்டது போல நாமும் சாலமோனிலும் பெரியவரான இயேசு கிறிஸ்துவிடம் நமக்கு தேவையான ஞானத்தையும் நம் தேவைகள் அனைத்தையும் கேட்டு பெற்றுக்கொள்வோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடும்போது நமக்கு தேவையான எல்லாவற்றையும் தர அவர் போதுமானவர். ஒரு அந்நிய தேசத்தை சேர்ந்த ஒரு பெண் மிகவும் பிரயாசப்பட்டு தான் கேள்விப்பட்ட ஒரு ராஜாவை குறித்து அறிந்திருப்பாளானால், நாமும் பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் அதிபதியும் சர்வ சிருஷ்டிக்கும் ஆண்டவரான தேவனை அறிய பிரயாசம் எடுக்க தவறுவோமானால், நியாயத்தீர்ப்பின் நாளில் சேபா நாட்டு ராணி நமக்கு எதிரான சாட்சியாக ஆண்டவரால் நிறுத்தப்படுவாள் என்று இயேசுவின் எச்சரிப்பை மத்தேயு 12:42 கவனியுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகதிகமாக ஆழமாக அறிந்து கொள்ள முயற்சிப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த வேதாகம பெண்கள் என்கிற தொடரில் முதல் 31 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளலாம். நம் Bible wisdom tamil சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள்.